ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Cyber crime போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு: சைபர் குற்றவாளிகள் புது புது டெக்னிக்கில் அப்பாவி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். சமீப நாட்களாக திருமண வரன் தேடும் தளங்களை பயன்படுத்தி தங்கள் மோசடிகளை நடத்துகின்றனர். போலி கணக்குகளை உருவாக்கி வரன் தேடும் நபர்களுடன் பேசி நம்பிக்கையை பெறுகின்றனர். நெருக்கமான பிணைப்பு கிடைத்தால் மோசடிகளில் சிக்க வைக்கின்றனர். உயர் வருமானம் தரும் போலி முதலீடு, வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பரிசுக்கு சுங்க கட்டணம் செலுத்த கேட்பது, அவசர நிலைக்காக பணம் கேட்பது என மோசடி தொடர்கிறது. போலி முதலீட்டு தளங்களில் முதலில் சிறிய தொகையை முதலீடு செய்ய தூண்டி சிறிய லாபத்தை தருகின்றனர். பின் பெருந்தொகையை முதலீடு செய்ய வைத்து மோசடி செய்கின்றனர். 2024 மற்றும் இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை 379 புகார்கள் பதிவாகியுள்ளன. இந்த மோசடிகளை தடுக்க திருமண வரன் தேடும் தளங்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கியுள்ளோம். ஆன்லைனில் அறிமுகமாகும் நபரிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எளிதில் நம்பி பண முதலீடுகள் செய்ய வேண்டாம் என கூறியுள்ளனர்.